Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன தகவல்கள்ங்கிறத இன்ட்ரோ மூலிமா தெரிஞ்சுக்குங்க. இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய பனிரெண்டாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி வருடத்துடைய முதல் மாதமான சித்திர மாதத்துடைய இருபத்தி ஒன்பதாம் நாள். அதே போல் இன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஞாயிற்றுக்கிழமை. ஸோ இன்றைய நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை தாங்க. இன்று ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா எதுவும் கிடையாது. ஆனால் இன்றைய ஞாயிற்றுக்கிழமை கிரகநிலைகளோட அடிப்படையில் ஸ்பெஷல்னு பார்க்கும்போது சங்கராந்தி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு திதியானது வருதுங்க. இந்த திதியில் நாம் என்ன பண்ணணும்னா, சூரியனால் நம்ம ஜாதகத்தில் பாதிப்பு இருக்கக்கூடியவங்க இன்று நீங்கள் சிறப்பு பரிகாரங்கள் வந்து செய்யணுங்க. என்ன பரிகாரம் செய்யணும்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போய் நவக்கிரகங்கள் சன்னிதானத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்கு ஒரு விளக்கேற்றி சூரிய பகவானை மனதார நாம் பிரார்த்தனை பண்ணி சூரிய பகவானை ஒரு மூன்று முறை வலம் வரணுங்க. சூரிய பகவானை நினைத்து இன்று நாம் செய்யக்கூடிய இந்த பரிகாரமானது நம்மளுக்கு ஜாதகத்தில் சூரிய தோசை இருந்ததுன்னா நீக்கி சூரிய தோசை வந்து அதிகமாக இருக்கிற இல்லாமல் பார்த்து சூரியனை வந்து வலுவடை செய்யும். ஸோ சூரிய தோஷம் இருக்கிறவங்க சூரிய தோசை நீங்கிறதுக்கு இன்றைய ஞாயிற்றுக்கிழமை சூரியன் அஸ்தமனம் வரையும் டைம் இருக்குது. இந்த பரிகாரத்தை நான் சொல்கிறத செய்திடுங்க. ஸோ இன்று சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வழிபாடு தாங்க. ஸோ இன்றைய நாள் கிரகநிலைகளோட அடிப்படையில் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இன்று நாள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். இன்று அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். இன்று உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தனுசு ராசிக்காரங்க இப்போ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இன்று நாள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, உங்களுக்கான ராசி பலன் என்னங்கிறத இப்போ பார்க்கலாம். இன்று உங்கள் ராசிக்கு திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்புகள் கிடைக்கும். எப்பயுமே வாய்ப்புகள் கிடைத்தாதான் நம்ம திறமைகளை வெளிப்படுத்த முடியும். சில பேர் வாய்ப்புகள் கிடைத்தும் திறமையை வெளிப்படுத்தாமல் அப்படியே விட்டுறோம். ஆனால் இன்று மட்டும் அந்த மாதிரி இருக்கக்கூடாது. இன்று தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன மாதிரியான வாய்ப்புகள் கிடைக்குதோ அந்த வாய்ப்புகள் அத்தனைக்குமே உங்கள் திறமையை காட்டணும். நீங்கள் காட்டக்கூடிய அந்த திறமைகள் மூலிமா உங்களுக்கு பயங்கர வளர்ச்சி இருக்கும். அதனால் உங்கள் திறமையை மட்டும் இன்று காட்டாமல் இருக்காதீங்க. எல்லா விஷயங்களுக்கும் இன்று உங்கள் திறமையை காட்ட வேண்டும். எந்த அளவுக்கு உங்கள் திறமையை காட்டுறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை நீங்கள் காண முடியும். ஸோ திறமைங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்குள்ளே ஏதாவது ஒன்று இருக்கும். அந்த ஒன்றை நீங்கள் வெளியே கொண்டு வர்றது தான் உங்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பாக அமையும் வாழ்க்கையில். அதனால் அந்த ஒன்றை இன்று காட்ட பாருங்கள். உங்களுக்கு நீங்கள் திறமை காட்டுற மாதிரி ஆட்டோமேட்டிக்காக இன்று வாய்ப்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிடைக்கும். ஸோ இந்த ஒரு சந்தோஷமான விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்துக்க பாருங்கள் இன்று ஒரு நாள். அதுக்கப்புறம் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா வியாபாரத்தில் அபிவிருத்தி செய்கிறது இன்று ரொம்ப முக்கியம். ஏன்னா வியாபாரத்தில் லாபம் பெறுவதற்கு அபிவிருத்திங்கிறது ரொம்ப அவசியம். அபிவிருத்தி இல்லாமல் எந்த ஒரு வியாபாரத்தையும் பெருக்க முடியாது. ஸோ இன்று ஒரு அபிவிருத்தியை நீங்கள் மேற்கொள்ளுங்க. அந்த அபிவிருத்தி செய்ய செய்ய உங்களுடைய வியாபாரத்தில் நிறைய வாடிக்கையாளர்கள் கூடுவாங்க, நிறைய பிஸ்னஸ் உங்களுக்கு டெவலப் ஆகும். அதனால் இன்று ஒரு நாள் அபிவிருத்தி செய்கிறது ரொம்ப முக்கியங்க. அதுக்கப்புறம் நண்பர்கள் உங்களுக்கு உதவியோடு இருப்பாங்க. உங்களுக்கு ஏதாவது கஷ்டம், இன்று உங்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நண்பர்கள் கிட்ட உதவிகள் கேளுங்க. நண்பர்களுடைய ஒத்துழைப்பு முழுசாக உங்கள் ராசிக்கு இன்று ஒரு நாள் கிடைக்குங்க. அதுக்கப்புறம் இன்று உங்களுக்கு மெயினாக ஒரே ஒரு விஷயம் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, உங்களுடைய பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்துக்குங்க. அதற்கேற்ப பேலன்ஸ் பண்ணி இன்று ஒரு நாள் செயல்படுங்க. அப்படி நீங்கள் செயல்படும் போது பல காரியங்களை உங்களால் சாதிக்க முடியும். போட்டி விஷயங்களில் கூட இன்று ஆர்வம் காட்டி செயல்படுங்க. இன்ட்ரெஸ்ட் காட்டி செயல்பட்டீங்கன்னா அந்த போட்டி விஷயங்களை தவிடுபொடி ஆக்க முடியும். சக பணியாளர்கள் உங்களுக்கு உறுதுணையோடு செயல்படுவாங்க. எதிர்பாராத சிலருடைய சந்திப்புகள் மூலம் மாற்றம் ஏற்படும். ஸோ போட்டிகள் நிறைய உங்களுக்கு இருக்கும். மொத்தத்தில் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு நிறைய சவாலான விஷயங்களும் இருக்கும். இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் சொல்லப்பட்டிருக்கு. அது என்னன்னா இன்று அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். உங்களுக்கான நீல நிறம் கிழக்கு. இந்த ஐந்து என்ற எண்களெல்லாம் பயன்படுத்தி இன்று இதற்கேற்ப செயல்பட்டுக்குங்க. அதே போல் நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தீங்கன்னா வாய்ப்புகள் புதுசு புதுசாக நிறைய கிடைக்கும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தீங்கன்னா புரிதல் உங்களுக்கு உண்டாகும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா மாற்றம் ஏற்படும். இப்படி இன்று நாள் உங்கள் ராசி நட்சத்திர வாரியாகவும் இப்படி தான் இருக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலன் இன்றைக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இன்றைய ராசி பலனை தெரிஞ்சிருப்பீங்க. இதற்கேற்ப இன்று ஒரு நாள் நடந்து பலன் அடைஞ்சுக்குங்க. ஸோ அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கும் தினசரி ராசி பலன் சொல்லப்பட்டிருக்கு. மீத இருக்கக்கூடிய ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு இன்று ஒரு நாள் என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் அடைங்க. சரி வாங்க, மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கான பலன் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. அதிகார பதவியில் இருப்பவர்களால் ஆதாயம் ஏற்படும். எதிர்பார்த்த சில மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். வாகன வசதிகள் மேம்படும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளலாம். மாறுபட்ட அணுகுமுறையினால் நினைத்ததை முடிக்க முடியும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவோடு செயல்படுவாங்க. மகிழ்ச்சி நிறைந்த நாள் என்று இன்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக ரிஷபராசி. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடு மறையும். கெட்ட சில உதவிகள் வந்து சாதகமாக அமையும். தெய்வீக பணிகளில் ஈடுபாடு ஏற்படும். விலை உயர்ந்த பொருட்கள் மீது ஆர்வம் உண்டாகும். வியாபார பணிகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உயர் அதிகாரிகள் மத்தியில் மதிப்பு உயரும். எதிர்பாராத சில மாற்றங்கள் உண்டாகும். ஆசைகள் நிறைந்த நாளாக இருக்குங்க.
அடுத்ததான் மிதுன ராசி. மற்றவர்களுடைய செயல்பாடுகளை தலையிடுவதை தவிர்க்கணும். குடும்பத்தில் சிறு சிறு விவாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். விலை உயர்ந்த பொருட்களை கவன வேண்டும். சூழ்நிலைக்கேற்ப வளைந்து கொடுத்து செயல்படணும். வாடிக்கையாளர்களிடத்தில் அமைதி காக்கணும். உடலில் ஒரு விதமான அசதியும் மனசோர்வும் ஏற்பட்டு நீங்கும். பொறுமையோடு இருக்க வேண்டிய நாளுங்க. அடுத்ததாக கடகராசி. எண்ணிய பணிகளை செய்து முடிப்பதில் காலதாமதம் உண்டாகும். தொழிலில் புதிய முதலீடுகளில் சிந்தித்து செயல்படணும். பணிமாற்றம் சார்ந்த சிந்தனை மேம்படும். பிறமொழி பேசக்கூடிய மக்கள் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். உயர் அதிகாரிகளிடத்தில் அனுசரித்து செல்லணும். தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. ஸோ தன்னம்பிக்கையோடு இருக்க வேண்டிய நாளுங்க. அடுத்ததா சிம்மராசி. தவறிய சில முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். தேடி வந்தவர்களுக்கு உதவிகள் செய்யணும். வேலையாட்கள் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். பணியில இருந்து வந்து தாமதம் விலகும். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சிந்தனைகளில் தெளிவு பிறக்கும். இன்று ஒரு நாள் உங்கள் ராசிக்கு வெற்றி நிறைந்த நாளுங்க. அடுத்ததா கன்னிராசி. பழைய அனுபவங்கள் மூலம் மகிழ்ச்சியான சூழல் அமையும். திட்டமிட்டபடி காரியங்களை செய்து முடிக்க முடியும். வியாபாரத்தில் சில மாற்றம் உண்டாகும். உறவுகளில் ஒத்துழைப்பு கிடைக்கும். சக ஊழியர்களுடைய ஆதரவால் நினைத்த காரியத்தை முடிக்க முடியும். உயர் பொறுப்பில் இருப்பவர்களுடைய அறிமுகம் கிடைக்கும். வாகன வசதிகள் அதிகரிக்கும். இரக்கத்தோடு செயல்பட வேண்டிய நாளுங்க உங்களுக்கு. அடுத்ததா துலா ராசி. எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் உண்டாகும். சில பிரச்சனைகளுக்கு சுமூகமான தீர்வு கிடைக்கும். துணைவர் வழியில நல்ல செய்தி கிடைக்கும். வெளியூர் வர்த்தக பணிகளில் புதிய அனுபவம் ஏற்படும். நெருக்கமானவர்கள் ஒத்துழைப்பு செயல்படும். தடைப்பட்ட சில பணிகள் முடிவடையும். சுப காரியங்களில் இருந்து வந்து தாமதம் விலகும். சுக நிறைந்த நாளாக இன்று அமையுங்க. அடுத்ததா விருச்சிக ராசி. பொறுமையான பேச்சுக்களை தவிர்க்கணும். குடும்பத்தில் அனுசரித்து செல்லணும். மனதில் தாழ்வு மனப்பான்மை ஏற்பட்டு நீங்கும். வியாபார பணிகளில் கவனத்தோடு இருக்கிறது நல்லது. ஆரோக்கிய விஷயங்களை சற்று கவனம் வேண்டும். அலுவலகத்தில் எதிர்பாராத அலைச்சல் உண்டாகும். பொறுமையோடு இருக்க வேண்டிய நாளுங்க. அடுத்ததா மகர ராசி. பேச்சுகளுக்கு மதிப்பு கூடும். உயர் பொறுப்பில் இருப்பவர்களுடைய நட்பு கிடைக்கும். அரசு காரியங்களில் ஆதாயம் அடைவீங்க. வழக்குகளை எதிர்பார்த்த தீர்ப்பு கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே புரிதல் உண்டாகும். வியாபாரத்தில் மேன்மை உண்டாகும். கடன் தொடர்பான சில உதவிகள் கிடைக்கும். பெருமை நிறைந்த நாளுங்க. அடுத்ததா கும்பராசி. குடும்பத்தின் தேவைகளை நிறைவேற்றணும். பயனற்ற செலவுகளை குறைக்கணும். புதுமையான விஷயங்களை ஆர்வம் உண்டாகும். இலக்கிய பணிகளில் முன்னேற்றம் ஏற்படும். சக ஊழியர்களிடத்தில் பொறுமை வேண்டும். கலைப்பணிகளில் ஆர்வம் ஏற்படும். அமைதியோடு இருக்க வேண்டிய நாளுங்க. அடுத்ததா மீனராசி. தாய் வழி உறவினர்களால் அலைச்சல் ஏற்படும். வாகன தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். நண்பர்கள் ஒத்துழைப்பு வெற்றிக்கு வழிவகுக்கும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு மேம்படும். ஆரோக்கிய செயல்களில் கவனமாக இருக்கணும். கல்வி பணிகளில் இருந்து வந்த மந்தத்தன்மை குறையும். வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள் மறையும். ஸோ நன்மை நிறைந்த நாளுங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இன்றைய ஒரு நாள் இந்த மாதிரியான பலன்தான் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட தினசரி ராசி பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை உங்கள் ராசிகளுக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப இன்று ஒரு நாள் நடந்து பயனடைஞ்சுக்குங்க. இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட இந்த பலனை நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு இன்று ஒரு நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து அவங்களோட ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சு இதற்கேற்ப இன்று ஒரு நாள் கவனமாக இருந்து முன்னேறட்டும் வாழ்க்கையில். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்கக்கூடிய வியூவர் யாராக இருந்தாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மெயின் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.